தூக்கம், கனவு, இந்த ரெண்டு விஷயமும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கனவு முக்கியமா அப்படின்னு கேட்டால், இதில் பாதிக்கப்பட்டவங்க எனக்கு ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்கிறாங்க பாருங்க, அப்போ தான் வந்து நான் இதுக்கான விஷயங்கள் என்னன்றது என்னுடைய தேடல் ஆரம்பிச்சுது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் நாள் முழுதும் உழைச்சா கூட அவனுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கம் இல்லைன்னா இந்த வாழ்க்கை அப்படின்றது வீண். அடுத்தடுத்து பண்ணக்கூடிய எல்லா செயல்களுக்கும் உடம்பு ரெஃப்ரெஷ் ஆகணும், தயார்படுத்திக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நல்ல தூக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப தேவை. அப்போ இந்த தூக்கம், கனவு இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா இது எந்த பாவகமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கும்பொழுது நிச்சயமாக இது வந்து 12ஆம் பாவகம் தான். அதாவது யார் ஒருத்தருக்கு 12ஆம் பாவகத்தினுடைய தசாபுக்தி காலங்கள், 12ஆம் பாவகத்தினுடைய தசா நடக்கும் பொழுது இல்லை புக்தி காலங்களில் இந்த தூக்கம் சார்ந்த பிரச்சனைகளால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்களே. இப்போ ஏன் வந்து அந்த தூக்கமின்மை அந்த காலத்துல ஏற்படுது அப்படின்னா, பெரும்பாலும் இவங்க வந்து தேவையற்ற எண்ணங்களை வந்து மனதில் சேர்த்துக்கிறது அந்த காலகட்டத்தில். நான் சொல்லுவேன் எப்பயுமே, இந்த 12ஆம் இடம் ஆக்டிவேஷன்ல வரும்போதே நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில நீங்க ட்ரெயின் ஆயிட்டே போவீங்க, புரியுதுங்களா? விரயங்கள் தான். அப்போ ஒரு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் தூக்கம் இல்லாம போயிடுறது, வேறு விதமான போக எண்ணங்கள்னால அது கிடைக்காம இருக்கிறது, அதனால விஷயங்களால தூக்கம் இல்லாம போயிடுறது, ஒரு மன உளைச்சலை, ஏன்னா வந்து தனிமைப்பட்டு போற இடம் வந்து 12ஆம் பாவகம் தான், புரியுதுங்களா? ஐசோலேஷன். அப்போ தனிமைப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க கைவிடப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது அதை சார்ந்த விஷயங்கள்னால ஒரு மன பாதிப்பு அடைஞ்சு தூக்கம் வராம போயிடுறது. இப்போ யாருக்காவது இப்போ உடம்பு சரியில்லை, இல்லை மருத்துவமனையில போயிட்டு நீங்க தங்கி இருக்கணும், இந்த மாதிரியான சூழல்கள்லாம் ஏற்படும் பொழுது அதை சார்ந்து நீங்க தூக்கமின்மையில பாதிக்கப்படுறது. இந்த மாதிரி தூக்கம் இல்லாத, அதாவது வந்து நான் சொல்றது வந்து ஏஜ் ஆனவங்களுக்கு தூக்கம் வராம இருக்கும், அது கொஞ்சம் நார்மல் தான். பட் இது வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஏஜ் இல்லைன்னா கூட ஒரு நார்மல் ஏஜ் உள்ள பீப்புள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த தசாபுக்தி காலங்கள்ல தூக்கமின்மையால பாதிப்பை அடைவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இவங்க ட்ரீட் பண்ண வேண்டிய விஷயங்கள், எல்லா பிரச்சனைகளையும் நம்ம படுக்கைக்கு வரும்பொழுது தூக்கி வெளியே போட்டுட்டு தான் நம்ம பெட்ரூம்குள்ளேயே வரணும். ஸோ அந்த மைண்டு வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கிளியர் மைண்டோட பெட்டில் வந்து படுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு தூங்க கண்ணை மூடும்போது எதை திங்க் பண்ணுறீங்களோ அதே விஷயம் தான் நீங்கள் காலைல கண்ணை திறக்கும் பொழுதும் உங்களை வந்து ஆட்கொள்ளும். அப்போது அந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சப்போஸ் நீங்கள் கண்ணை மூடும்பொழுது நீங்கள் நெகட்டிவான திங்கிங்லேயே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் கண்ணை விழிக்கும் பொழுதும் நெகட்டிவான திங்கிங் தான், அதே திங்கிங் தான் வந்து நிற்கும் உங்கள் முன்னாடி. அப்போ அந்த டே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து இதுக்கு வந்து நான் உளவியல் ரீதியாக உங்களுக்கு வந்து நான் அட்வைஸ் பண்ணலை, பட் ஜாதக ரீதியாக தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். 12ஆம் இடம் வேலை செய்யும்பொழுது இந்த பிரச்சனை வரும். இப்போ ஒரு ஒரு லக்னத்துக்கும் வந்து பார்க்கும்பொழுது எது வந்து 12ஆம் இடத்து அதிபதின்றதை ஒரு சும்மா பார்க்கலாம். நம்ம மேஷ லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்து அதிபதியாக குரு பகவான் வருவார். அப்போ குரு தசை குரு புக்தி காலங்கள்ல இந்த பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்து பார்க்கும்போது ரிஷப லக்னம் அப்படின்னா செவ்வாயுடைய தசா புக்தி காலங்கள்ல இந்த பிரச்சனை வரும். புதன் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசா புக்தி காலங்கள்ல இந்த ப்ராப்ளம் வரும். கடகம் பார்த்தீங்கன்னா புதனுடைய தசா புக்தி காலங்கள். சிம்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தசா புக்தி காலங்கள்.
நெக்ஸ்ட் கன்னின்னு பார்க்கும்பொழுது சூரியனுடைய தசாபுக்தி காலங்களில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அடுத்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு துலாம் அப்படின்னா வந்து உங்களுக்கு புதனுடைய புக்தி காலங்கள், விருச்சகமா இருந்ததுன்னா சுக்கிரனுடைய தசாபுக்தி காலங்கள், தனுசுவா இருந்ததுன்னா செவ்வாயுடைய தசாபுக்தி காலங்கள், அதே மாதிரி மகரமா இருந்ததுன்னா குருவுடைய தசாபுக்தி காலங்கள், கும்பமா இருந்ததுன்னா சனியுடைய தசாபுக்தி காலங்கள், மீன லக்னமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசாவுடைய புக்தி காலங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதுக்கு வந்து நீங்க மெடிக்கல் ரீதியா ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, உடம்பு சரி பண்ணிக்கோங்க. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்மளுக்கு ஏன் இந்த பிரச்சனைன்றதையும் நீங்க அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க ஈஸியா வெளியே வர முடியுன்றதுக்கான ஒரு பதிவு இது. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின், ஏன்னா இந்த 12ஆம் பாவத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், கனவுகள் எனக்கு நிறைய வருது ஏன் அப்படின்றாங்க. அதுவும் வந்து குறிப்பிட்ட கனவுகள் வரும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த யானைங்க துரத்துற மாதிரி கனவு வர்றது, பாம்புகள் நிறைய கனவுல வர்றது, மேல இருந்து கீழே விழுற மாதிரியான கனவுகள் வர்றது, இந்த மாதிரி ஒரு வித்தியாச வித்தியாசமான கனவுகள், வேறு விதமான போகம் கொள்ளக்கூடிய கனவுகள்லாம் சில பேருக்கு வரும். இந்த மாதிரியான கனவுகள்லாம் ஏன் வருது அப்படின்னாலையும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகம் இருக்கிறதோ அதை சார்ந்த கனவுகள் தானே உங்களுக்கு வரும். ஓகேவா? ஒண்ணு 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகமா இருக்கும், இல்ல 12ஆம் அதிபதி யாரோ அவர் சார்ந்த கனவுகள் வர்றது, இல்ல அந்த பாகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அடிப்படையில கனவுகள் வரும். ஓகே, இப்ப 12ஆம் பாவகத்துல உங்களுக்கு சூரியன் இருக்கிறாரு அப்படின்னா, சூரியன் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து கனவுவே வந்து உங்களுக்கு என்ன சொல்றதுங்க, பட்ட பகல்ல நடக்கிற மாதிரி சம்பவங்கள் மாதிரியே கனவுகள் வரும். வெளிச்சம் அதிகமா இருக்கக்கூடியது, நெருப்பு அதிகமா இருக்கிற மாதிரி கனவுல வர்றது, நெருப்புல போய் விழுந்துற மாதிரி, சுத்தில பத்திட்டு எரியற மாதிரி, அந்த மாதிரி ஒரு வெளிச்சமான பகுதிகள் கனவுல வர்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சம்பந்தப்படும். குரு சம்மந்தப்படும் பொழுது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோயில்லாம் கூட வரும் இவங்களுக்கு, உயர்ந்த கட்டிடங்கள், மலை பிரதேசங்கள் மாதிரி கனவுகள் வரதெல்லாம் சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கும் இவங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு <clears throat> புதன் சம்மந்தப்படும் பொழுது, புதன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரும்பாலும் கனவுல வரக்கூடியவர்கள் யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அவங்க லவ்வர்ஸா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க நண்பர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தூங்கிட்டு இருக்கும்போதே வாயை திறந்து பேசிட்டே இருப்பாங்க, நிறைய கனவுல பேசுவாங்க, அதை வெளியும் பேசுவாங்க. அந்த மாதிரி தூங்கிட்டே பேசக்கூடிய இயல்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வரும். அடுத்து வந்து பார்க்கும்பொழுது குரு சம்பந்தப்பட்டதுன்னா இவங்களுக்கு வரக்கூடிய கனவுகள் வந்து யானை கனவு வருங்க நிறைய. இந்த குரு தசாபுக்தி காலத்துல கூட நீங்க கண்டுபிடிக்கலாம் இதை. இந்த யானை துரத்துற மாதிரி வர்றது, இந்த யானை வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வர்றது, அது யானை வந்து கனவுல தன்னை கடந்து போற மாதிரி கூட்டம் கூட்டமா யானைகள் வர்றது, இல்ல உடம்பு முடியாம வந்து பக்கத்துல இருந்து உக்காந்துக்கிற மாதிரி கனவு வர்றது, இதெல்லாம் இந்த குரு சம்பந்தப்படும் பொழுது வரும். இவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில்லாம் வருங்க கனவுல. கோயில்ல போறது, பூஜை பண்ற மாதிரி, விளக்கு எரியற மாதிரி கனவு வர்றது, சுப கனவுகள் மாதிரி தான் மேக்சிமம் ஒரு யாகம் பண்ற மாதிரி கனவு வர்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு சம்பந்தப்படணும் இவங்களுக்கு இந்த மாதிரியான கனவுகள்லாம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்தாலே வந்து சுகபோகம் தான் இல்லையா? அவங்க வந்து போகம் சார்ந்த விஷயங்கள், சிற்றின்பத்துல இவங்க என்ன ஒரு ஆசைகள்லாம் விருப்பப்படுறாங்களோ, யாரெல்லாம் விரும்புறாங்களோ அவங்கெல்லாம் கனவு வந்து இவங்க கூட போகம் கொள்ற மாதிரியான கனவுகள் வர்றது. நிறைய ஜுவல்ஸ் கனவுல வரும், நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுக்கிற மாதிரி, விதவிதமா போய் டூர் போய் சுற்றி வர்ற மாதிரியான கனவுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியாக சுக்கிரன் சம்பந்தப்படும் போது இவர்களுக்கு வரக்கூடியது.
சந்திரன் சம்மந்தப்பட்டதுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கனவுல வருங்க நிறைய. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருமண விழாவில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது, நிறைய விருந்தினர்கள்லாம் வீட்டுக்கு வந்துட்டு அவங்க கூடலாம் பேசிட்டு இருக்கிற மாதிரி கனவு வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சார்ந்த இடங்கள், நீர்நிலைகள், இது மாதிரி நீர்நிலையில சில பேருக்கு வந்து மேலேருந்து கீழே விழுற மாதிரி ஒரு கனவு வரும், நீர் தண்ணியில போய் விழுந்துற மாதிரி கனவு வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் தொடர்பு வந்துடும் அவங்களுக்கு. இந்த 12க்கு 8க்கு தொடர்பு வந்துடுச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பெட்ல இருந்து விழுந்துருவாங்க அவங்க தான் சில நேரங்கள்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுற மாதிரி கனவுகள் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான 8ஆம் இடம் தொடர்பு வந்துடும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கிரகம் பார்க்கல, ராகு கேதுக்கள். பொதுவாகவே ராகு கேதுக்கள், ராகு இருந்தாலே மெயினா வந்து நிறைய பாம்புகள் வருங்க. அந்த தசாபுக்தி இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அந்தரம் சூட்சம் நடந்தா கூட சில நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பாம்புகள் வந்து கனவுல வந்துட்டே இருக்கும். அந்த பாம்புகள் கூட்டமா இருக்கிறது, ஏதாவது ஒரு பாம்பு மட்டும் உங்களை துரத்துற மாதிரி ஓடி வர்றது, இல்லைன்னா நீங்க வந்து பாம்பு அடிச்சு போட்டுற மாதிரி கனவு வர்றது, இதெல்லாம் வந்து விஷப்பூச்சிகள்லாம் வரும். சில பேருக்கு தேளு, பூரான் மாதிரியான விஷப்பூச்சிகள்லாம் வரும். டக்குன்னு தூக்கத்திலே காலை எடுத்துக்கிறது, அந்த மாதிரி கையில படுற மாதிரிலாம் தோணும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுக்கு பெரும்பாலும் ராகுக்கு இது சம்மந்தப்பட்டாலே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு துஷ்டமான கனவுகள் தான் மேக்சிமம் வரும். கேதுல சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு வந்து சித்தர்கள்லாம் கனவுல வர்றது, ஏதோ ஒரு ஞானம் கிடைச்ச மாதிரி ஒரு கனவு வர்றது, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைச்ச மாதிரி ஒரு கனவு உங்களுக்கு ஏற்படுறது, அந்த மாதிரியான கனவுகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த கேது 12ல இருக்கும்போது உங்களுக்கு கொடுப்பாரு. சனி பகவான் கனவுல இருக்கும்போது கொஞ்சம் அழுக்கான இடங்கள், அழுக்கான விஷயங்கள், சொல்ல கூச்சமா உடைய சில விஷயங்கள்லாம் வந்து கனவுல வரும். இந்த காசு கிடைக்கிற மாதிரிலாம் கனவு வர்றது கூட அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அந்த மாதிரியா ஒரு கனவுகள் வர்றது, அந்த மாதிரி 12ஆம் இடத்துல சனி காலில் அடிபடுற மாதிரி கனவு வர்றது, தடுக்கி விழுந்துடுற மாதிரி அடிபடுற மாதிரி கனவு வர்றது, இதெல்லாம் வரும். செவ்வாய் சம்மந்தப்படும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெருப்பு கனவுகள் அதிகமாக வர்றது, ஆயுதங்களை கூட வச்சுட்டு அந்த ஆயுதங்களை கூட நம்ம தாக்குற மாதிரி கனவு வர்றது, ரத்தம் கனவுல வர்றது, நம்மள யாரோ குத்திட்ட மாதிரி கனவு வர்றது, அந்த மாதிரி கொஞ்சம் விகரசா இருக்கக்கூடிய கனவுகள். அதுதான் அந்த கால் மெயினாக வந்து கால் வந்து இவங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், செவ்வாய் வலுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் மேலே கால் போடணும் அவ்வளோ ஒரு பெயின் இருக்கும் கூட யாராவது படுத்தாங்கன்னா. அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல சம்மந்தப்படும் பொழுது வரும். ஸோ நம்மளுக்கு நடக்கக்கூடிய எல்லா சம்பவத்துக்கும் நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கும் எப்பயுமே நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த அமைப்புகள்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்குதோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சுற்றி சுற்றி நம்மளை வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா?